இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே செய்தியின் தலைப்பு என்னவென்று பார்த்தால், தடையை பொருட்படுத்தாமல் ஜெபம் பண்ண வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் ஆறாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனத்தை பார்த்தீர்கள் என்றால், தானியேல் ஐயா தடையை சற்றும் யோசிக்காமல், சற்றும் சோர்வடையாமல், பயப்படாமல், சூழ்நிலையை பார்க்காமல் தன்னுடைய கடவுளிடம் மன்றாடுகிறார், ஸ்தோத்திரம் செய்கிறார். சற்று யோசித்து பாருங்கள். நாம் ஒரு சிறிய பிரச்சனை என்றால் ஜெபம் செய்வதை நிறுத்திவிடுகிறோம். சூழ்நிலையை பார்க்கின்றோம். பொல்லாத மனிதர்களுடைய எதிர்மறையான வார்த்தையை கேட்டு சோர்ந்து போய் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி விடுகிறோம். ஆனால் அதே வசனத்தின் ஆறாம் அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாம் வசனத்தின் கடைசி பகுதியை பாருங்கள். அவருக்கு யாதொரு தீங்கும் நேரிடவில்லை, ஏனெனில் அவர் தம் கடவுளை உறுதியாக நம்பினார். இன்றைய நாளிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிற வார்த்தை, என்னை உறுதியாய் நம்புபவர்களுக்கு ஒரு சேதமும் நேரிடாது. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் பார்த்தீர்கள் என்றால் ஆறு ராஜாக்கள் இருந்திருக்கிறார்கள், ஆறு ராஜாக்கள் அரசாண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் கூட தானியேலுக்கு ஒரு சேதமும் நேரிடவில்லை. ஏனென்றால் அவர் தேவனுக்கு பிரியமாய் நடந்தார். நாமும் கூட தேவனுக்கு பிரியமாய் நடந்தால் நமக்கு எத்தனை குடியரசுத் தலைவர்கள் வந்தாலும் சரி, எத்தனை பிரதமர்கள் மாறினாலும் சரி, எத்தனை முதலமைச்சர்கள் வந்தாலும் சரி, அவர்களை நம் பக்கமாய் ஆண்டவர் மாற்றுவார். அவர்களால் நமக்கு ஒரு சேதமும் நேரிடாது. ராஜாக்களின் இருதயம் தேவனுடைய கரத்தில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது. அவர் அதை தமது சித்தத்தின்படி திருப்புவார். அவர் சித்தம் என்றால் என்ன? தம்முடைய தேவ ஜனத்தை, தம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பதே அவருடைய சித்தம். அதனால் தானியேலைப் போல விசுவாசத்தில் பலப்படுங்கள். அவர் தேவனுக்கு பிரியமாய் நடந்தபடியால் அவர் ஜெபம் பண்ணுவதற்கு முன்பே பதில் இறங்கி வந்தது. அப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கையை அனுதினமும் நாம் வாழ வேண்டும் என்று தேவன் நினைக்கிறார். அரசியல் கட்சிகளை குறை சொல்வதை விட நாம் தேவனோடு நெருங்கி வாழும் பொழுது நம்மை சுற்றியிருக்கும் மனிதர்களால், பதவியில் இருக்கும் உயர் அதிகாரிகளால் எந்த ஒரு சேதமும் நமக்கு நேரிடாது. எல்லாவற்றையும் தேவன் பார்த்துக் கொள்வார். இந்த நாளிலே உங்கள் யாவரையும் பார்த்து ஆண்டவர் ஒன்று சொல்கிறார், என்னை உறுதியாக நம்புவோருக்கு ஒரு சேதமும் நேரிடாது என்று வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புவோம், விசுவாச வாழ்க்கையில் பலப்படுவோம், ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேறுவோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.